தேவையில் நான் தீ உன் காதலில்.
நீங்கள் இப்போது ப்ரிவியூவில் பார்த்த இந்த ஒரு வீடியோவை ரொம்பவுமே ஈஸியாகவே உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்களாவே எடிட் வந்து பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் ஃபோனில் இருக்கிற alight motion app open பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கு தேவையான நான் கொடுத்துருக்கிற ஃபுல் ப்ராஜெக்டை உங்களுடைய alight motion ஆப்பில் இம்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஃபுல் ப்ராஜெக்டை இம்போர்ட் பண்ணிட்டீங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோவை எடிட் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி தான். வெறும் மூணே மூணு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணால் மட்டுமே போதும். சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை எடிட் வந்து பண்ணிடலாம். ஓகே, இப்போ அந்த 3 ஸ்டெப் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஸ்டெப் 1ல் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நீங்கள் எடிட் பண்ண போகிற உங்களுடைய இமேஜை தான் எடிட் வந்து பண்ண போகிறோம். நம்மளுக்கு இந்த வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கு வெறும் 8 இமேஜ் மட்டும் இருந்தாலே போதும். அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கான வீடியோ வந்து எடிட் வந்து பண்ண போகிறோம். உங்ககிட்ட இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட்டான ஒரு 8 இமேஜ் வந்து எடுத்துக்கோங்க. அந்த 8 இமேஜோட சைஸை வந்து ஸ்டெப் 1ல் வந்து சேஞ்ச் வந்து பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், இமேஜோட சைஸை என்ன சேஞ்ச் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட இமேஜோட சைஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நீங்கள் வந்து சேஞ்ச் வந்து பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா, உங்களோட அந்த 8 இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 16:9 வந்து சேஞ்ச் வந்து பண்ண போகிறீங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே 8 இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 9:16 சேஞ்ச் வந்து பண்ண போகிறீங்க. அது எல்லாத்தையும் நான் வீடியோவில் தெளிவாக வந்து சொல்லிடுவேன், நீங்கள் எதையும் யோசிக்க வேண்டாம். ஓகே, இது வந்து ஸ்டெப் 1. இப்போது நம்ம ஸ்டெப் 2ல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு நான் இமேஜ் எல்லாமே நான் ஆட் பண்ணி கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, அதில் நான் கொடுத்துருக்க இமேஜுக்கு பதிலாக உங்களோட இமேஜ் வந்து சேஞ்ச் வந்து பண்ண போகிறீங்க. இது வந்து ஸ்டெப் 2. ஓகேவா? இப்போது ஸ்டெப் 3ல் என்ன பண்ண போகிறீங்கன்னா, அந்த நீங்கள் சேஞ்ச் பண்ண அந்த இமேஜுக்கு ஒரு 3 சேக் எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ண போகிறீங்க. இதை ஆட் பண்ணால் மட்டுமே போதும், வீடியோவை ரொம்பவுமே ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி முடிச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 3. அவ்வளோதான், ரொம்பவுமே ஈஸி தான். இப்போ நம்ம ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்டெப் 1 இமேஜோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் வந்து பண்ண போகிறோம். வாங்க அது எப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம இமேஜ் வந்து எடிட் வந்து பண்ண போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கான் இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 9 அதாவது 16:9 ஒரு ரேஷியோ இருக்கா, ஃபஸ்ட்டு 16:9 இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள ரிசல்யூஷன் இருக்கையிலே ஹை குவாலிட்டி வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா கிரியேட் ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் இதே மாதிரி ஒரு 16:9 ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஒன்று கிரியேட் ஆயிரும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, உங்களோட இமேஜ் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு உங்களோட பேஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி செட் பண்ண போகிறீங்க. அது எப்படிங்கிற சொல்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. செகண்ட் உள்ள மீடியா ஐக்கானை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள வியூ ஆல் ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு நீங்கள் எடிட் பண்ண போகிற உங்களோட இமேஜை எந்த ஃபோல்டரில் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த ஃபோல்டரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க.
இதில் நீங்கள் எடிட் பண்ண போகிற ஒரு பிக்கை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இமேஜ் இதே மாதிரி வந்து ஸ்க்ரீனில் வந்து ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிற அந்த ஒயிட் கலர் லேயர் வந்து தெரியக்கூடாது. அந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாகவே உங்களோட இமேஜ் மட்டும்தான் இருக்கணும். இப்போ நம்ம இந்த இமேஜ் ஆட் பண்ணிட்டோம். இந்த இமேஜுக்கு ஒரு எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ண போகிறோம். உங்களோட இமேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள எஃபெக்ட் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள ஆடியோ எஃபெக்ட்டுங்கிற இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கீழே வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்லாம் இருக்கா, அந்த இடத்துல டிஸ்ஆப்ஷன் வார்ப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இந்த இடத்துல டிஸ்ஆப்ஷன் வார்ப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் லாஸ்ட் வந்தீங்கன்னா டைல்ஸ்னு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா மிரர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை மட்டும் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து பேக் வந்துக்கோங்க. ஓகே, உங்களோட இமேஜ் இது மாதிரி வந்து ஸ்க்ரீன் ஃபுல்லாக வந்து ஆட் ஆயிருக்கும். உங்களோட இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் ஆட் பண்ணியிருப்பீங்க. இப்போ இதே மாதிரி 2 இமேஜ் இல்லாட்டி 3 இமேஜாக இருக்கலாம். இப்போ ஒரு இமேஜ் மட்டும் தெரிகிற அளவுக்கு உங்களோட இமேஜை வந்து ஜூம் வந்து பண்ண போகிறீங்க. இப்போ உங்களோட இமேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள மூவ் ஆன் ஆப்ஷன் போய்க்கோங்க. இந்த தேர்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட இமேஜ் இது மாதிரி நீங்கள் ரைட் சைடு மூவ் பண்ணி உங்களோட இமேஜ் வந்து நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். உங்களோட இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிங்கிள் இமேஜ் மட்டும் ஸ்க்ரீனில் தெரிகிற அளவுக்கு ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதே மாதிரி மூவ் பண்ணி உங்களோட பேஸ் இதே மாதிரி ஸ்க்ரீனில் தெளிவாக தெரிஞ்சால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஜூம் பண்ணிவிட்டு உங்களோட பேஸ் மட்டும் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி இதே மாதிரி நீங்கள் மூவ் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ண போகிறீங்க. மேலே பார்த்தீங்கன்னா சேர் ஐக்கான் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இருந்து மூணாவது கரண்ட் ஃப்ரேம் அஸ் பிஎன்ஜின்னு இருக்கா, அதை செலக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட்டுங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சேவ் ஐக்கான் வந்து கேட்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த இமேஜ் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு க்ளோஸ் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஒரு இமேஜ் வந்து எடிட் பண்ணி முடிச்சிட்டோமா? சேம் மெத்தட் தான் உங்களோட அடுத்தடுத்த இமேஜுக்கும். இப்போ இந்த இமேஜை கிளிக் பண்ணி டெலிட் ஐக்கானை கிளிக் பண்ணி டெலிட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எப்படி இமேஜ் ஆட் பண்ணிவிட்டு டைல்ஸ்ங்கிற எஃபெக்ட் ஆட் பண்ணி நான் ஜூம் பண்ணிவிட்டு நான் வந்து சேவ் பண்ணணும். சேம் மெத்தடில் உங்களோட 8 இமேஜோட சைஸை நான் சொன்ன மாதிரி 16:9 சேஞ்ச் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஷேப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிட்டோமா? செகண்ட் ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா 9:16 சேம் மெத்தட் தான். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உள்ள 9:16 செலக்ட் பண்ணிவிட்டு கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. எப்போதும் போல ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு மீடியா போயிட்டு நீங்கள் எடிட் பண்ண போகிற உங்களுடைய அடுத்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே இருந்து அஞ்சாவது ஆப்ஷன் ஃபில் கம்போசிஷன் ஏரியான்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இமேஜ் இதே மாதிரி வந்து ஸ்க்ரீன் ஃபுல்லாக வந்து ஜூம் ஆயிரும். இப்போ கீழே உள்ள மூவ் ஆப்ஷன் போயிட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜூம் தேவைப்பட்டால் நீங்கள் ஜூம் பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இமேஜை மூவ் பண்ணி சென்டர் வந்து செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் இந்த இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ண போகிறீங்க. சேம் மெத்தட் தான். சரியான கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட்டுங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் இமேஜ் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகேவா, இப்போ நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு இந்த இமேஜை கிளிக் பண்ணி டெலிட் பண்ணிக்கோங்க. சேம் மெத்தட் தான். எப்போ போல இமேஜ் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல் ஸ்க்ரீனில் செட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு இதுவரையாக சொன்னது தெளிவாக வந்து புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். எப்படி இமேஜோட சைஸை நான் வந்து சேஞ்ச் பண்ணுங்கிறேன் நான் சொல்லிட்டேன். நான் சொன்ன ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு இமேஜோட சைஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் 1 வந்து எடிட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ஸ்டெப் 2க்கு வந்து போக போகிறோம். ஸ்டெப் 2 போகிறதுக்கு நான் கொடுத்துருக்க அந்த ஃபுல் ப்ராஜெக்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, நீங்கள் ஃபுல் ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு நான் வந்து எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் ஜஸ்ட் இமேஜை மட்டும் சேஞ்ச் பண்ண போகிறீங்க. இமேஜை சேஞ்ச் பண்ணிவிட்டு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண போகிறீங்க.
இப்போது ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா கீழே வந்து பார்த்துக்கோங்க, கரெக்டாக கீழே வந்துக்கோங்க. ஆடியோக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 9:16 இமேஜ்னு ஒரு இமேஜ் இருக்கா? ஆடியோக்கு மேலே 9:16 இமேஜ் இருக்கா? அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கலர் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள மீடியா ஐக்கன் இருக்கா? அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட கேலரிக்கு வந்து போகும். இப்போ மேலே உள்ள 6 மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷங்கிற ஃபோல்டர் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் நீங்கள் சைஸை சேஞ்ச் பண்ண எல்லா இமேஜுமே இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் 16:9 சேஞ்ச் பண்ண ஒரு இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே சேஞ்ச் ஆயிரும். நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 இருக்கும், அடுத்து குரூப் 2 இருக்கும், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 3, குரூப் 4, குரூப் 5 சொல்லி ஒரு 8 குரூப் நான் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இப்போ அந்த 8 குரூப்லேயும் நீங்கள் இமேஜ் வந்து சேஞ்ச் பண்ண போகிறீங்க. இப்போ குரூப்புக்குள்ளே போய் எப்படி இமேஜை சேஞ்ச் பண்ணுங்கிறத பார்த்துடலாமா? இப்போ நான் ஃபஸ்ட்டு கீழே கொடுத்து இப்போ அந்த கீழே நீங்கள் இமேஜ் ஆட் பண்ண அந்த இமேஜுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 இருக்கா, அந்த குரூப் 1 செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா எடிட் குரூப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு கார்ட் இமேஜ் தான் ஆட் பண்ணி கொடுத்துருப்பேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் Anthonyraj Creations இருக்கா, லாஸ்ட் ஒரு இமேஜ் இருக்கும், அந்த இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. கலர் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள மீடியா ஐக்கனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எப்போதும் போல் மேலே உள்ள 6 மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷங்கிற ஃபோட்டோ செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சிருந்த எல்லா இமேஜுமே இருக்கும். குரூப்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா 16:9 நீங்கள் சேஞ்ச் பண்ண அந்த இமேஜில் ஒரு இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் அப்படியே பேக் வந்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்துட்டு அடுத்து குரூப் 2 செலக்ட் பண்ணிவிட்டு அதையும் கிளிக் பண்ணிட்டு எடிட் குரூப் போயிட்டு சேம் மெத்தட் தான் கீழே உள்ள அந்த லாஸ்ட் உள்ள அந்த இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு கலர் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு மீடியா ஐக்கனை செலக்ட் பண்ணிட்டு சேம் மெத்தடில் உங்களோட அடுத்த இமேஜை நீங்கள் 16:9 சேஞ்ச் பண்ண அடுத்த இமேஜை செலக்ட் பண்ணி ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேம் மெத்தடில் நான் கொடுத்துருக்க அந்த 8 குரூப்லையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக இமேஜை ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போது நான் உங்களுக்கு சொன்ன ஸ்டெப்பை பயன்படுத்தி நான் கொடுத்துருக்க அந்த 8 குரூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இமேஜ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். நீங்கள் இமேஜ் சேஞ்ச் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 பார்த்தீங்களா, அதோட சைஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து குட்டியாயிரும். நீங்கள் ஃபஸ்ட்டு குரூப் 1 இமேஜ் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, நெக்ஸ்ட் குரூப் 2 இமேஜ் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, நெக்ஸ்ட் குரூப் 3 இமேஜை சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் பேக் வந்துருப்பீங்க. அப்படி பேக் வரும்போது மட்டும் அந்த குரூப் 3யோட சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து குட்டியாக இருக்கும். அதை எப்படி சால்வ் பண்ணு கேட்டிங்கன்னா இப்போ குரூப் 3 ஆரம்பிக்கிற அந்த பீட் மார்க்கில் வந்து வச்சுக்கோங்க. இந்த குரூப் 3 ஆரம்பிக்கிற அந்த பீட் மார்க்கில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் குரூப் 2 வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. குரூப் 2 செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல 2 ஆரோ மார்க் இருக்கா, இந்த ஃபஸ்ட்டு ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு அந்த குரூப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீட் மார்க் அளவுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8 குரூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே சேஞ்ச் பண்ணிட்டோம். நான் சொன்ன ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்களும் இமேஜ் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் அப்படியே ரைட் சைடு வந்து மூவ் பண்ணிங்கன்னா இந்த 8 குரூப்பு முடிகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பீட் மார்க்கு மேலே வந்து நான் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கு ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இமேஜை நான் வந்து கொடுத்துருப்பேன். இதே மாதிரி இமேஜ், அதுக்கடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் 1, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ், அதுக்கடுத்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா இமேஜ் 1, இமேஜ், இமேஜ் 1, இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆடியோட எண்டு வரையாக பார்த்தீங்கன்னா இமேஜ் எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த எல்லா இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 9:16 சேஞ்ச் பண்ண அந்த இமேஜ் வந்து ஆட் பண்ண போகிறீங்க. ஓகேவா? இப்போது எப்போதும் போல தான் ஃபஸ்ட்டு இமேஜை கிளிக் பண்ணிக்கோங்க, கலர் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, கீழே உள்ள மீடியா ஐக்கனை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே உள்ள 6 மார்க்கை கிளிக் பண்ணி அலைட் மோஷங்கிற ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதில் நீங்கள் எப்போதும் போல் 9:16 சேஞ்ச் பண்ண ஒரு இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இமேஜ் இது மாதிரி சூப்பராக வந்து ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு கீழே உள்ள இமேஜ் இருக்கா, அந்த குட்டி இமேஜ் ஒன்று இருக்கா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு கலர் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு மீடியா ஐக்கனை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய அடுத்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணி ப்ளஸ் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேம் மெத்தடில் நான் கொடுத்துருக்கிற அந்த எல்லா இமேஜையும் உங்களோட இமேஜை ஒன் பை ஒன்னாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறக்காண்டி இப்போ நான் கொடுத்துருந்த அந்த எல்லா இமேஜிலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடிட் பண்ண போகிற இமேஜை ஒன் பை ஒன்னாக சேஞ்ச் பண்ணிட்டேன்னா நீங்களே இதே மாதிரி இமேஜ் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டெப் 1ஐயும் கம்ப்ளீட்டாக எடிட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸ்டெப் 2ஐயும் நம்ம எடிட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ஃபைனலாக ஸ்டெப் 3 நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட் நான் கொடுத்துருக்க எஃபெக்ட்டை மட்டும் நீங்கள் காப்பி பண்ணி நான் கொடுத்துருக்க அந்த எல்லா இமேஜ்லையும் வந்து ஆட் பண்ண போகிறீங்க. அது எப்படிங்கிற பார்த்துலாமா? அது இருக்கிற ரொம்பவுமே ஈஸி தான். இப்போ நீங்கள் ஆடியோட ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. ஆடியோட ஸ்டார்டிங் வந்ததுக்கப்புறம் இப்போ ஆடியோக்கு கீழே வந்துக்கோங்களேன். இப்போ ஆடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 எஃபெக்ட் நான் வந்து கொடுத்துருக்கேன். எஃபெக்ட் 1, எஃபெக்ட் 2, எஃபெக்ட் 3ங்கிற அந்த 3 எஃபெக்ட் நான் கீழே வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் 1 கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள எஃபெக்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா 3 டேட் இருக்கா, அதை கிளிக் பண்ணி காப்பி எஃபெக்ட் கொடுத்தீங்கன்னா இதில் நான் கொடுத்துருக்க அந்த எஃபெக்ட் 1 உள்ள எல்லா எஃபெக்ட் உங்களுக்கு வந்து காப்பி ஆயிரும். காப்பி ஆனதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே பேக் போய்க்கோங்க. அப்படியே ரைட் சைடு வந்து மூவ் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு மூவ் பண்ணிங்கன்னா இந்த 8 குரூப் முடிஞ்சக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு டபுள் பீட் மார்க் இருக்கா, அதுக்கு வந்துக்கோங்க. அதுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் 1ன்னு சொல்லி இதே மாதிரி இமேஜ் எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன்னா இப்போ நீங்கள் எஃபெக்ட் 1ல் காப்பி பண்ண அந்த எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இமேஜ் இருக்கா, அந்த இமேஜுங்கிற அந்த இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கீழே உள்ள 3 டேட் ஐக்கனை கிளிக் பண்ணி பேஸ்ட் எஃபெக்ட் வந்து கொடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள இமேஜ் 1 இருக்கா, அதுக்கு நம்ம வந்து வேறு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட் அப்படியே ரைட் சைடு மூவ் பண்ணிக்கோங்க. அடுத்த இமேஜ் இருக்கா, அந்த இமேஜ் நேம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிற அந்த மேலே உள்ள அந்த பெரிய இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. எஃபெக்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு கீழே உள்ள 3 டேட் ஐக்கனை கிளிக் பண்ணி பேஸ்ட் எஃபெக்ட் வந்து கொடுத்துக்கோங்க. சேம் மெத்தடில் மேலே கொடுத்துருக்க அந்த பெரிய இமேஜுக்கு மட்டும் இப்போ நம்ம காப்பி பண்ண அந்த எஃபெக்ட் 1ல் உள்ள எஃபெக்ட்டை இதே மாதிரி வரிசையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம எஃபெக்ட் 1லேருந்து காப்பி பண்ண அந்த எஃபெக்ட்டை மேலே உள்ள அந்த பெரிய இமேஜில் வந்து நீங்கள் ஆட் பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு அப்படி ஆடியோட ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஆடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் 1ல் உள்ள நம்ம எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி ஆட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் எஃபெக்ட் 2 இருக்கா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள எஃபெக்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடு உள்ள 3 டேட் ஐக்கனை கிளிக் பண்ணி காப்பி எஃபெக்ட் கொடுத்துட்டு அப்படியே பேக் வந்துக்கோங்க. இந்த எஃபெக்ட் நம்ம எங்கே ஆட் பண்ண போறோம்னா சேம் மெத்தட் தான். அப்படியே ரைட் சைடு மூவ் பண்ணிக்கோங்க. எப்போதும் போல் மேலே உள்ள அந்த பெரிய இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிட்டோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் 1 சொல்லி நேம் மென்ஷன் பண்ணி ஒரு இமேஜ் நான் வந்து கொடுத்துருந்தேன் குட்டியாக. இப்போ அந்த இமேஜை செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட் போயிட்டு கீழே உள்ள 3 டேட் ஐக்கனை கிளிக் பண்ணி பேஸ்ட் எஃபெக்ட் கொடுத்தீங்கன்னா அந்த இமேஜுக்கு தேவையான எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் அப்படியே ரைட் சைடு மூவ் பண்ணிட்டு அது கீழே உள்ளது எப்போதும் போல் அந்த குட்டி இமேஜ் ஒன்று இருக்கா, அதுக்கு மட்டும் இந்த எஃபெக்ட் அப்படியே வரிசையாக ஆடியோட எண்டு வரை ஆட் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ நம்ம ரெண்டு எஃபெக்ட்டையும் காப்பி பண்ணி ஆட் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மூணாவது எஃபெக்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வந்து காப்பி பண்ண போகிறோம். இப்போ ரைட் சைடு வந்துட்டு எப்பவும் போல கீழே வந்துட்டு இப்போ கீழே ஆடியோட ஸ்டார்டிங் வந்ததுக்கப்புறம் அப்படியே கீழே வந்துருப்பீங்க. இப்போ எஃபெக்ட் 3 இருக்கா, அந்த எஃபெக்ட் 3 கிளிக் பண்ணி எஃபெக்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு எஃபெக்ட்டுமே இருக்காது. இதுக்கான எஃபெக்ட் நான் வந்து எங்கே ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன்னா மூவ் அண்ட் ராசாங்கிற இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் எப்படி காப்பி பண்ணு கேட்டிங்கன்னா இப்போ எஃபெக்ட் 3ங்கிற அந்த எஃபெக்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. எஃபெக்ட் 3 கிளிக் பண்ணக்கப்புறம் இந்த ப்ளே பண்ணுற இந்த ஐக்கான் இருக்கா, இந்த லைனில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 6 மார்க் பக்கத்தில் ஒரு குட்டி பாக்ஸ் போட்டு ஒரு ப்ளஸ் ஐக்கான் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி லேயருங்கிற இந்த ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த எஃபெக்ட் 3 கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல உள்ள குட்டி பாக்ஸ் போட்டு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி காப்பி லேயர் கொடுத்துட்டு அப்படியே பேக் வந்துக்கோங்க. இதை நம்ம எங்கே ஆட் பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு ஆடியோட ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. குரூப் 1ல இருந்து குரூப் 8 வரைய ஒரு 8 குரூப் இருக்கும். அந்த 8 குரூப்பில் நம்ம வந்து இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்த்துடலாமா? இப்போது அந்த குரூப் 1உடைய லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணைக்கான் இருக்கும். அந்த குரூப் 1உடைய லெஃப்ட் சைடில் கண்ணைக்கான் இருக்கா, அந்த கண்ணைக்கானை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதே மாதிரி வந்து டிக் ஏறும். குரூப் 1உடைய லெஃப்ட் சைடில் உள்ள கண்ணைக்கான் மேலே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதே மாதிரி வந்து டிக் ஏறும். நெக்ஸ்ட் அப்படியே அதுக்கு மேலே போனீங்கன்னா குரூப் 2ஓட கண்ணைக்கான் இருக்கா, அது இதே மாதிரி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 3ஓட கண்ணைக்கான் இருக்கும், அது இதே மாதிரி டச் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக அந்த கண்ணைக்கான் மேலே லைட்டை டச் பண்ணாலே போதும், இதே மாதிரி வந்து செலக்ட் டிக் ஏறும். இதே மாதிரி வரிசையாக நான் கொடுத்துருக்கேன் அந்த 8 குரூப்பை மட்டும் இதே மாதிரி வரிசையாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரே செகண்டில் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் செலக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் 8 குரூப் இதே மாதிரி வரிசையாக வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தாலே தெரியும் நான் அந்த 8 குரூப்பை வந்து பார்த்தீங்கன்னா வரிசையை நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணக்கப்புறம் இந்த ப்ளே பட்டன் பக்கத்தில் இருக்கிற இந்த 6 மாதிரி பக்கத்தில் இருக்கிற இந்த குட்டி பாக்ஸ் போட்டு ப்ளஸ் ஐக்கான் இருக்கா, அதை மறுபடியும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் இந்த லைனில் லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஸ்டைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதுக்கு சைடில் ஒரு 6 மார்க் இருக்கும். அந்த 6 மார்க்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் எல்லா ஐக்கனும் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த மூவ் அண்ட் ராசம்ங்கிற இந்த ஒரு ஐக்கன் மட்டும் ஆனில் இருந்தால் போதும். இதை தவிர வேறு எந்த ஐக்கான் ஆனில் இருந்தாலும் அதை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஐக்கான் மட்டும் நம்மளுக்கு ஆனில் இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா பேஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரே செகண்டில் அந்த 8 குரூப்புக்கும் தேவையான எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் சூப்பராக ஆடே இருக்கும். பார்த்தாலே தெரியும். இப்போ அந்த 8 குரூப்பு அந்த மூவ் ஆகிறது பார்த்தீங்கன்னா அந்த மூவ் ஆகிற அந்த 8 குரூப்புக்கும் தேவையான எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக உள்ள வந்து ஆடாயிரும். அவ்வளோதான். இப்போ நம்ம வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே எடிட் பண்ணி முடிச்சிட்டோம். நீங்கள் இந்த வீடியோவை சேவ் வந்து பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா சேவ் ஐக்கான் இருக்கா, அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. வீடியோங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. எக்ஸ்போர்ட் ரிசல்ட் உங்களுக்கு தேவையான குவாலிட்டி வந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரேம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கொடுத்துக்கோங்க. குவாலிட்டி கம்மியாக இருந்தால் ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டு எக்ஸ்போர்ட்டுங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நீங்கள் எடிட் பண்ண உங்களோட வீடியோவை சேவ் வந்து பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.